Keerthy சுரேஷ்க்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு பலரும் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நடிகை கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய வாழ்க்கையில துரதிருஷ்டசாலி என்னும் பெயரை சாந்தித்ததாக சமீபத்திய நேர்காணல் ஒன்றிலையும் பேசியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் அப்படி சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய முதல் தமிழ் படம் பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வி அடைந்த போது மக்கள் என துரதிருஷ்டசாலி என்று அப்படி சொல்லவும் ஆரம்பித்தாங்க. கீர்த்தினுடைய கூற்றுப்படி அவங்க முதல் தமிழ் படம் நன்றாக ஓடல, மேலும் எனது இரண்டாவது தமிழ் படத்தினுடைய வெளியீடு தாமதமானது, எனவே நடிகை துரதிருஷ்டசாலி என்று நிறைய பேர் அழைத்தாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி இந்த விஷயங்களை ஒருபோதும் அவங்க மனதில் எடுத்துக்கொள்ளலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவை எனக்கு மிகவும் வலி உணர்வுகளை தந்தது அப்படின்ற மாதிரியும் கீர்த்தி சுரேஷனுடைய முதல் தமிழ் படம் இது என்ன மாயம் இரண்டாயிரத்தி பதினைந்துல வெளியானது. இரண்டாயிரத்தி பதினாறுல அவங்களுடைய இரண்டாவது தமிழ் படமான ரஜினி முருகன் திரைக்கும் வந்திருந்தது. இந்த படங்கள்ல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டாங்க. கீர்த்தி சுரேஷ் எட்டு வயதாக இருக்கும்போதே மலையாள படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாகவும் அறிமுகமாகியிருந்தாங்க. முன்னணி நடிகையாக அவங்க முதல்ல மலையாள படம் அப்படி கீதாஞ்சலி படத்துல இரண்டாயிரத்தி பதிமூன்றுலையும் வெளிவந்திருந்தது. தென்னிந்திய மொழி படங்கள்ல நடிக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் தென்னிந்தியாவில் மலையாளம் மற்றும் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு படங்கள்லயும் நடிக்கிறாங்க. அவங்களுடைய முதல் தெலுங்கு படமான நேனு சைலஜா இரண்டாயிரத்தி பதினாறுலையும் வெளிவந்திருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் பேபிஜான் படத்தின் மூலம் பாலிவுட்லேயும் அறிமுகமாகியிருக்காங்க. இது தோல்வி அடைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வரவிருக்கக்கூடிய படங்களில் ரிவால்வர் ரீட்டா மற்றும் கன்னிவெடி ஆகியவையும் அப்படி லைனப்லையும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.